குமரஞ்சேரி முருகனுக்கு அரோகரா. கும்மிடிப்பூண்டியிலிருந்து குமரஞ்சேரிக்கு எப்படி போகிறது, போகிற வழி எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கும்மிடிப்பூண்டி ரயில்வே ஸ்டேஷன். ஸோ இந்த ஸ்டேஷன்ல இருந்து இறங்கி பார்க்குறீங்களா, இது வந்து பைபாஸ். இந்த சைடு போனீங்க அப்படின்னா பைபாஸ் போயிடும். இந்த வழியாக வந்து நீங்கள் போகக்கூடாது. லாஸ்ட்டில் பாருங்கள், இங்கே தெரியுதுங்களா, ஃப்ளைஓவர் பிரிட்ஜ் இருக்கும். அது மேலே ஏறி இறங்கி உள்ள மார்க்கெட் உள்ள போகலாம். இப்போ புதுசாக கட்டிட்டு இருக்க இந்த சைடு வந்து, அதாவது ரயில்வே ஸ்டேஷன் பக்கம் நீங்கள் போனீங்க அப்படின்னா ஆட்டோக்கள் இருக்கும். அந்த ஆட்டோக்களில் ஏறி கும்மிடிப்பூண்டி பஜார் வந்து அங்கேருந்து வந்து நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். அது வந்து உங்களுக்கு சுத்து. அது மட்டும் இல்லாமல் வந்து ஆட்டோ சார்ஜஸ் வந்து உங்களுக்கு அதிகமாக கேட்பாங்க. உங்களுக்கு பஜாரில் வந்து உங்களுக்கு நிறைய ஆட்டோக்கள் வந்து இருக்கும். அதனால் பஜார் மெயின் பஜார் போயிட்டு அங்கேருந்து வந்து கோவில் போகிறது அப்படின்றது பெஸ்ட்டு. உள்ளே வந்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு லேண்ட்மார்க் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த லேண்ட்மார்க் நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா இது வந்து கும்மிடிப்பூண்டி பஜார் மெயின் பிளேஸில் வந்து நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். இங்கேருந்து நிறைய ஆட்டோக்கள் வந்து உங்களுக்கு இருக்கும், ஷேர் ஆட்டோ, சிங்கிள் ஆட்டோஸ். இது வந்து பார்த்துட்டு இருக்கிறது நியூ மணி டெக்ஸ்டைல்ஸ், கும்மிடிப்பூண்டியோடைய ஒரு ஐகான் அப்படின்னு சொல்லலாம். இதற்கு அடுத்து வந்து ஒரே ரோட்டில் டார்லிங் ஷோரூமுக்கு முன்னாடி வந்து பாருங்கள், உங்களுக்கு போர்டு வச்சுருப்பாங்க, rettambedu. உங்களுக்கு வந்து இங்கிருந்து rettambedu வந்து அஞ்சரை kilometre, five point five kilometre. ரெட்டம்பேடுலேருந்து Kumaranjeri four kilometre. So டோட்டலாக வந்து nine point five kilometre. So bus stand இருக்கா? பஸ் ஸ்டாண்டுக்கு இந்த சைடு காமராஜர் மண்டபம் பக்கத்தில் ஒரு ரோடு பார்த்து பார்த்தீங்களா, இந்த ரோட்லேருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக போனீங்க அப்படின்னா இந்த இடத்துக்கு வந்து சேருவீங்க. ஸோ இந்த இடம் தான் வந்து rettambedu ஜங்ஷன். இந்த இடத்துல இருந்து இந்த போர்டு தெரியுது பார்த்தீங்களா, இந்த இடத்துல இருந்து நாலு கிலோமீட்டர். நீங்கள் போகிற பாதை எப்படி இருக்கும் அப்படின்றத பாருங்கள். சுற்றி பச்சை பசேல்னு வந்து இருக்கும். இது நான் டைமிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலையில் ஒம்பது மணிக்கு வந்து நம்ம போயிருந்தோம். ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு க்ரீனிஷாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கிற கிளைமேட்டுக்கு அப்படியே ரொம்ப சில்லுன்னு இருக்கும். ஸோ பைக்கில் ட்ராவல் பண்ணால் அதை வந்து நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். ரோடு வந்து குறுகலான பாதை தான். அதாவது ரெண்டு கார் எதிரெதிர வந்துச்சு அப்படின்னாலே போகிறதுக்கு கொஞ்சம் சிரமம் தான். அதனால் பார்த்து ட்ராவல் பண்ணணும். பெரிய காரில் போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போகணும். செவ்வாய்க்கிழமை போகிறீங்க அப்படின்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக போகணும். ஏன்னா நிறைய பேர் வந்து குமரஞ்சேரிக்கு படையெடுத்துகிட்டு வராங்க. ஸோ அதனால் வந்து எதிரும் புதிரும் கார்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்க்கிங் பண்ணுற இடத்துலையும் உங்களுக்கு ரொம்ப கூட்டமாக இருக்கும். இன்றைக்கி நான் போனேன், இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, கூட்டம் வந்து இருக்காதுன்னு போயிருந்தேன். ஆனாலுமே வந்து கூட்டம் ஓரளவுக்கு வந்து இருந்தது. நம்ம கோவிலுக்கு போகிறப்ப நைன் தேர்ட்டிக்கு போய் சேர்ந்துருந்தோம்.
சாமியை பார்க்க கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஏன்னா வந்து அபிஷேகம் பண்ணுறதுக்கு திரை போட்டுட்டாங்க. ஸோ ஒன் ஹவர் நின்று வெயிட் பண்ணி தான் சாமியை பார்த்துட்டு வந்தோம். இப்போ என்னென்னா நாளுக்கு நாள் வந்து யூடியூப்பில் பார்த்துட்டு கோவிலுக்கு வர மக்களுடைய எண்ணிக்கை அப்படின்றது அதிகமாக தான் வந்து இருக்குது. பாருங்கள், இப்போ ஒரு பஸ்ஸு வந்து வந்துட்டு இருக்குது. பஸ்ஸு வர ரோடை வந்து பார்த்தீங்க பார்த்தீங்களா ஃபுல்லாக ரோடே வந்து பிளாக் ஆன மாதிரி இருக்குல்ல. ஸோ இதனால தான் வந்து இந்த கோவிலுக்கு வந்து பஸ் சர்வீஸ் அப்படின்றது ஃப்ரீக்வெண்ட்டாக இல்லை. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பஸ்ஸில் வந்தாலுமே கும்மிடிப்பூண்டியிலிருந்து குமரஞ்சேரிக்கு பஸ்ஸு கிடையாது. ஆட்டோவில் மட்டும்தான் உங்களால் வர முடியும். இல்லைனா ஓன் வெஹிக்கிளில் பைக்கு காரில் வந்துக்கலாம். ஆனால் பொன்னேரியிலிருந்து குமரஞ்சேரிக்கு வரலாம். ஆனால் அதுலேயும் வந்து ஒரு செக் இருக்குது. என்னென்னா ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடி இறக்கி விட்டுருவாங்க. அங்கேருந்து நீங்கள் நடந்து வரா மாதிரி இருக்கும். அது எவ்வளவு தூரம் அப்படின்றத பாருங்கள். அதாவது பொன்னேரியிலேருந்து குமரஞ்சேரிக்கு வரவங்க எப்படி வரணும் அப்படின்றத நான் அடுத்த கிளிப்பில் வந்து உங்களுக்கு போடுறேன். இது வந்து கும்மிடிப்பூண்டியிலேருந்து குமரஞ்சேரி. அது மட்டும் இல்லாமல் பெஸ்ட்டு ரூட்டு இந்த ரூட்டு தான், கும்மிடிப்பூண்டி to குமரஞ்சேரி. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொன்னேரியிலேருந்து நீங்கள் பஸ்ஸில் வந்தாலும் நடந்து வரணும், அது முடியாது, கஷ்டம். ரிட்டர்ன் போகிறப்ப நீங்கள் மாட்டிப்பீங்க, புரியுதுங்களா? அதே மாதிரி பொன்னேரியிலேருந்து ஆட்டோவில் வந்தாலும் ஸ்பேர் வந்து அதிகம். உங்களுக்கு வந்து பதினாலு கிலோமீட்டர் வரும் கிட்டத்தட்ட, அதாவது பொன்னேரியிலேருந்து குமரஞ்சேரி. இதுவே வந்து நீங்கள் கும்மிடிப்பூண்டியிலேருந்து குமரஞ்சேரி போகிறீங்கன்னா பத்து கிலோமீட்டர் வரும். ஸோ உங்களுக்கு ஆட்டோ ஸ்பேர் வந்து கம்மியாக இருக்கும். அடுத்து வந்து நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருந்தாலும் சென்னை வந்துட்டு சென்னையில் லோக்கல் ட்ரெயினில் கும்மிடிப்பூண்டிக்கு வரணும். கும்மிடிப்பூண்டி தான் வந்து last station. Central to Gummidipoondi one and half hour travel hours, அதில் வந்து குறையாது, கண்டிப்பாக ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர் ஆகும். பொன்னேரி, கவரப்பேட்டை, கும்மிடிப்பூண்டி, ஓகேங்களா? பொன்னேரியில் இறங்கலாம், இல்லைனா கும்மிடிப்பூண்டியில் இறங்கலாம். ஸோ பெஸ்ட் வந்து கும்மிடிப்பூண்டியிலே இறங்கிடுங்க. ஏன்னா ஒரே ட்ரெயின் தான், அதுக்காக வந்து நீங்கள் ட்ரெயினில் வந்து மாற போகிறதில்ல. கும்மிடிப்பூண்டி இறங்கி நீங்கள் ஆட்டோ பிடிச்சி டெம்பிளுக்கு வர போகிறீங்க. பஸ்ஸில் வரவங்க மாதவரம், கோயம்பேடு, ஸோ இந்த மாதிரி இடங்கள்ல இருந்து பஸ்லேயே வந்துடலாம். ட்ரெயினை விட பஸ்ஸு வந்து உங்களுக்கு இன்னும் கம்ஃபர்டபுள். ஏன் கம்ஃபர்டபுள் அப்படின்னா, நான் பொன்னேரிக்கு சொல்லலை, கும்மிடிப்பூண்டிக்கு. கும்மிடிப்பூண்டி பஸ் ஸ்டாண்ட்லேயே இறக்கி விட்டுருவாங்க. பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே வந்து உங்களுக்கு ஆட்டோக்கள் நிறைய இருக்கும், ஆட்டோ பிடிச்சி வந்துடலாம். ரயில்வே ஸ்டேஷன்னா அங்கேருந்து இறங்கி கொஞ்சம் தூரம் நடக்கிற மாதிரி இருக்கும். ஸோ வயசானவங்கெல்லாம் வரீங்க, இந்த கோயிலுக்கு வரீங்கன்னா பஸ்ஸில் வர்றது உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். அப்படி பஸ்ஸு வந்து ட்ராவல் வந்து உங்களுக்கு ஒத்துக்காது அப்படின்றவங்க ட்ரெயின் வந்துட்டு ட்ரெயின்லேருந்து ஆட்டோக்கள், ரொம்ப தூரம் நடக்க முடியாதுன்றவங்க நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்துலேயே வந்து நியூ டிக்கெட் கவுண்டர் கட்டிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஆட்டோக்கள் இருக்கும், அங்கே ஏறி வந்துடலாம். இல்லைன்னா அந்த சைடு பிரிட்ஜு ஏறி வந்தீங்க அப்படின்னா அந்த சைடில் ஆட்டோக்கள் இருக்கும், அது மூலமாக ஏறி மெயின் பஜார் வந்துடலாம். மெயின் பஜார்னால் அந்த லேண்ட்மார்க் சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த லேண்ட்மார்க் நீங்கள் பார்த்தாலே மெயின் பஜார் ரோட்டில் தான் நீங்கள் இருக்கீங்க அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
பார்த்தீங்களா, காலியாக இருக்குது. நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருக்கோம். காலை நேரம்ன்றதுனால சுத்தமாக கூட்டமே இல்லை ரோட்டில் சொல்கிறேன். ஆனால் கோவில் போய் பார்த்தா அங்கே கூட்டம் இருக்குது. கூட்டம் வந்து ஒரு ஒரு இரநூறு பேர் இருந்திருப்பாங்கன்னு சொல்லலாம். நேரம் ஆக ஆக ஒரு பத்து பத்தரைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் வந்துகிட்டே இருக்குது. காரில் வருது, பைக்கில் வருது, ஆட்டோக்கள் ஆட்டோக்களில் தான் நிறைய பேர் வருவாங்க. ஏன்னா வந்து அது வந்து கொஞ்சம் காஸ்ட் கம்மி அப்படின்றதுனால லோக்கலில் இருக்கவங்க பொன்னேரி, மீஞ்சூர், அம்பத்தூர், ஆவடி இந்த மாதிரி இடங்கள்ல இருந்தும் நிறைய பக்தர்கள் வந்து கோயிலுக்கு வந்து வந்துட்டு தான் இருக்காங்க. இவ்வளவு கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஆறு மாதத்தில் தான் இவ்வளவு கூட்டம். இதற்கு காரணம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நீங்கள் பார்த்துட்டு இருக்க இதே யூடியூப் பிளாட்ஃபார்ம் தான். அது மட்டும் இல்லாமல் நிறைய மீடியாக்கள்லையும் வந்து இந்த கோவிலுடைய மகிமைகள் அதிசயங்களை வந்து தொடர்ந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. அதனுடைய விளைவு மக்கள் வந்து இந்த ஆலயத்திற்கு படையெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கூடிய சீக்கிரம் எனக்கு தெரிஞ்சு இரண்டு வருஷத்துல சிறுவாபுரி போல குமரஞ்சேரி முருகன் கோவில் மாறிடும். இப்பயே அதற்கான வேலைகள் வந்து நடந்துட்டு இருக்கு. வாரம் வாரம் இந்த கோவிலுக்கு வரவங்களை கேட்டு பாருங்க, ஒவ்வொரு வாரமும் நிறைய மாற்றங்கள் கோவிலை சுற்றி நடந்துகிட்டே இருக்கு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரோடு, கோவில் பக்கத்தில் இருக்கிற ரோடு வந்து கொஞ்சம் அகலப்படுத்துகிறாங்க. அதாவது காரில் வந்து நிறுத்துகிற அளவுக்கு வந்து உங்களுக்கு விரிவுபடுத்திட்டு இருக்காங்க. அடுத்து வந்து கோவிலை சுற்றி வந்து உங்களுக்கு தடுப்புகள் அமைச்சிட்டு இருக்காங்க. அடுத்த மாற்றம் என்ன அப்படின்னா கோவிலுக்கு புதிய வழி ஏற்படுத்தியிருக்காங்க. சிறப்பு தரிசனம் அந்த வழி வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. சிறப்பு தரிசனம் வந்து ஐம்பது ரூபாய் அப்படின்னு கட்டணமாக வந்து இப்போதைக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து ஒன் வீக்கில், அதாவது ஆமாம் டென் டேஸில் நடந்த மாற்றங்கள். நான் ஃபஸ்ட் டைம் போனதுக்கும் தேர்ட் டைம் போனதுக்கும் இன்பிட்வீனில் நடந்தது இவ்வளவு மாற்றங்கள் அப்படின்னா பாருங்கள், இன்னும் ரெண்டு வருஷத்தில் வந்து எப்படி மாறும் குமரஞ்சேரி குமாரசுவாமி கோயில் அப்படின்றத நீங்கள் நினச்சி பாருங்கள். ஸோ நம்ம ரொம்ப ஃபேமஸ் ஆனதுக்கப்புறம் போக முடியுமா முடியாதான்னு தெரியல. அதனால் ஓரளவுக்கு கூட்டம் இருக்கிறப்பயே வந்து போய் நம்ம முருகப்பெருமானை வந்து தரிசனம் செஞ்சுப்போம். கூட்டமாக இருக்கிறப்ப போகிறதுல வந்து நமக்கு அந்தளவுக்கு உடன்பாடு இல்லை, ரொம்ப கடினமாக இருக்கும். இதுவே குமரஞ்சேரி கோவிலுக்கு நீங்கள் செவ்வாய்க்கிழமை வர பிளானில் இருக்கீங்க அப்படின்னா சீக்கிரமாக வந்துடுங்க. முடிஞ்சாலும் எவ்வளோ சீக்கிரமாக வரீங்களோ அவ்வளோ சீக்கிரமாக பார்த்துட்டு போகலாம். பத்து மணிக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரெண்டு மூணு மணி நேரம் வந்து ஆகும் சுவாமியை பார்க்க. அது மட்டும் இல்லாமல் காரில் வந்தீங்கன்னா அதை பார்க் பண்ணி காரை எடுத்துகிட்டு வரத்துக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும் செவ்வாய்க்கிழமை மட்டும். மற்ற நாட்களில் வந்து ஓகே, அதிகபட்சமாக வந்து ஒன் ஹவரில் பார்த்துடலாம். செவ்வாய்க்கிழமை எனக்கு தெரிஞ்சு ரெண்டு மூணு மணி நேரம் ஆயிடும். உங்களால் சீக்கிரம் வர முடியும் அப்படின்னா ஏழு எட்டு அதாவது பத்து மணிக்குள்ளே வந்தீங்க அப்படின்னா தப்பிச்சிடுவீங்க. கோவில் நடை வந்து செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு சீக்கிரமே திறந்துடுறாங்க. ஏழு மணி அந்த வாக்கிலே திறந்துடுறாங்க. நைட்டு வந்து எட்டு மணி வரைக்கும் திறந்து இருக்கிறதா சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்களா, சைட்லெல்லாம் வந்து ஒதுக்கியிருக்காங்க ஏரிக்கரை ஓரமாக. இதெல்லாம் வந்து இப்போ பண்ண விஷயங்கள். இன்னும் அடுத்தடுத்த வாரங்களில் நிறைய மாற்றங்களை வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே போல் கடைகளும் வந்து பத்து பதினைந்து நாட்களுக்கு முன்னாடி வந்து ஒரு அஞ்சாறு கடை இருந்துச்சு. இப்போ வந்து பத்து பதினஞ்சு கடை வந்துருச்சு. அதே போல் வந்து கார் பார்க்கிங்க்கு தனி இடம் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஏகப்பட்ட மாற்றங்கள் குமரஞ்சேரியில் மாறிட்டு இருக்குது. குமரஞ்சேரின்ற கிராமம் வந்து தமிழகம் முல்லா தமிழகம் ஃபுல்லாக பரவலாக தேடிட்டு இருக்க ஒரு கிராமமாக வந்து இப்போது மாறிடுச்சு. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் குமரஞ்சேரி குமாரசுவாமி கோவில் தான். அதில் எந்தவித சந்தேகமுமே இல்லை. இதுவே வந்து ஒரு அதிசயம்தான். அது மட்டும் இல்லாமல் பக்தர்களுடைய எந்த வேண்டுதலாக இருந்தாலும் குமரஞ்சேரி குமாரசுவாமி முருகன் நிறைவேற்றுவதாக மக்கள் உறுதியாக நம்புகிறார்கள். நானும் நம்புகிறேன். இந்த கோவில் பற்றின டீட்டெயில்ஸை வந்து நீங்கள் இது வரைக்கும் பொறுமையாக கேட்டதுக்கு நன்றி. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குமாரசாமி kumaranjeri murugan temple இந்த சேனலை நம்ம இந்த முருகருக்காக மட்டும்தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. ஒரு வழியாக நம்ம கோவில் வந்து சேர்ந்துட்டோம். இதோ வந்துட்டோம் பார்த்தீங்களா? ஸோ இப்போயே வந்து எவ்வளோ கூட்டம் இருக்குது அப்படின்றத. ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம வண்டியை வந்து பார்க் பண்ணிவிட்டு சுவாமியை பார்க்க போயிட்டோம். ஆனால் செவ்வாய்க்கிழமெல்லாம் இப்படி இருக்காது, சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். குமரஞ்சேரி முருகனுக்கு அரோகரா. குமரஞ்சேரி முருகனுக்கு அரோகரா.